KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி நடக்கிறது. இந்த சனி பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசிக்கு வர்ற சனியினால வந்து அனைத்து ராசிகளுக்கும் என்ன விதமான தீய பலன்கள் நடக்குமோ அதுக்குரிய தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா சனியினுடைய பார்வையானது மூன்று ஏழு பத்து இந்த பார்வையின் மூலமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் தீய பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் சனி இருக்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கெடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதுக்கு எல்லாமே என்ன தீர்வுகள் என்று ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ரிஷப ராசி நேயர்களே, சனியானவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துக்கு வருகிறார். பதினொன்னாம் இடத்துக்கு வர்ற சனி பார்த்தீங்கன்னா லாப சனின்னு சொல்லி பேரு. அதாவது ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துக்குரிய அதிபதி வந்து பதினொன்னாம் இடத்துக்கு வர்றதுனால நிச்சயம் வந்து ரிஷபராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில அதிக அளவு நன்மைகளை தருவார். ஆனால் இந்த சனியானவர் வக்ரமான காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீய பலன்கள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த சமயத்துல நீங்க சனியிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்பது இப்ப பார்ப்போம். சனியினுடைய வக்ரமான காலங்களில் மூன்றாம் பார்வையானது உங்களுடைய ராசியின் மேல விழுவுறதுனால நிச்சயம் வந்து சனி வந்து உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்குல வந்து குறைவை ஏற்படுத்துவார். இதனால களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவு பாத்தீங்கன்னா நீங்க செய்கிற செயல்கள்ல வந்து நிதானத்தோடு செய்வது நல்லது. அதோட யாரிடமே வந்து வம்பு வழக்குகள் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. எவ்வளவு தூரம் அமைதியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க அமைதியாக இருந்தால் நிச்சயம் உங்களுடைய பெயர் புகழ் வந்து காக்கப்படும். அதே நேரம் ஒன்றாம் இடம் பாத்தீங்கன்னா வயிறை குறிக்கக்கூடிய இடம். அதனால நிச்சயம் வந்து உங்களுக்கு ஃபுட் பாய்சன் சம்பந்தமான ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல வந்து கவனமாக இருப்பது நல்லது. முடிந்த அளவுக்கு வந்து பல நாட்கள் சமைத்து வைத்த உணவை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அன்னன்னைக்கு தேவையானது அன்னன்னைக்கு சமைச்சு சாப்பிடுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே நேரம் முடிந்த அளவுக்கு வந்து வாக்கிங் போவது நல்லது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சனியினுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசியின் மேல விழுவுறதுனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களை வந்து சோம்பேறியாக்க முயற்சி செய்வார். அதனால நீங்க எவ்வளவு தூரம் சுறுசுறுப்பா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சனியினுடைய பிடியிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் பிறகு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து சனியினுடைய ஏழாம் பார்வையானது ஐந்தாம் வீட்டுல விழுவுறதுனால முடிந்த அளவுக்கு காதலிக்கிற ரிஷபராசினியர்கள் பாத்தீங்கன்னா காதலர்களுக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இல்லை என்றால் உங்கள் இருவருக்கும் இடையே பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து சனியினுடைய வக்ர காலங்களில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் இந்த வக்ரமான காலத்துல மட்டும் முடிந்த அளவுக்கு காதலர்களுக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. அதோட ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னா பிள்ளைகளை குறிக்கக்கூடிய இடம். இதனால வக்ரமான காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் பாத்தீங்கன்னா வருத்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் அந்த நேரத்துல வந்து நீங்க பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை ரொம்ப கவனமா இருக்கணும். அதே நேரம் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவர்களிடம் அன்பாக இருப்பது நல்லது. அதே நேரம் அவர்களிடம் பொறுமையாகவும் அந்த நேரங்களில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்கள் இருவருக்கும் இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அப்புறம் ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய இடம். அதே நேரம் பூர்வீக சொத்துக்களையும் குறிக்கக்கூடிய இடம். அதனால பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது வந்து டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்குதுன்னா இப்பமே வந்து சரிபார்த்துக் கொள்வது நல்லது. ஏன்னா இதன் மூலமாக பின்னால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து இப்பமே தவிர்க்க முடியும். அடுத்து சனியுடைய பத்தாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டுல விழுகுது. அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இரவு நேரங்களில் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும்.
அடுத்து உயரமான இடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா இதன் மூலமாக நீங்கள் விபத்து மற்றும் கண்டங்களிலிருந்து தப்பிக்க முடியும். சனியினுடைய பார்வை பத்தாம் வீட்டுல விழுவுறதுனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த சமயங்கள்ல வந்து கோர்ட்டு கேஸ் படிகளை ஏறாமல் இருப்பது நல்லது. ஏன்னா நீங்க கோர்ட்டு பக்கம் போனீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுடைய கேஸ் வந்து இழுத்தடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை வந்து பேசி தீர்த்து கொள்வது நல்லது. எட்டாம் இடம் பாத்தீங்கன்னா அவமானங்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா யார்கிட்டையுமே வந்து வம்பு வழக்குகள் என்பது இந்த சனியினுடைய வக்ரமான காலத்தில் வைத்திருக்க கூடாது. இல்லை என்றால் உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சனியினுடைய வக்ரமான காலத்துல வந்து எவ்வளவு அமைதியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அமைதியாக இருந்தால் உங்களுடைய பெயர் புகழ் காக்கப்படும். அதே நேரம் அவமானங்களும் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். சனியானவர் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த வக்ரமான காலகட்டத்துல முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கோழி பண்ணை, அதே மாதிரி ஆட்டு பண்ணை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து என்னன்னா தொழில்கள் ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா அதனுடைய எண்ணிக்கை குறைந்து நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பதினொன்னாம் இடம் பாத்தீங்கன்னா முதலீட்டை குறிக்கக்கூடிய இடம். அதனால வக்ரமான காலகட்டத்துல எந்த ஒரு புதிய முதலீடும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருப்பது நல்லது. ஏன்னா அந்த வக்ரமான காலகட்டத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நிச்சயம் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சனியினுடைய வக்ரமான காலகட்டத்துல நீங்க இரண்டாம் திருமணத்துக்காக வரன் தேடுறீங்கன்னா அந்த சமயத்துல வந்து முடிந்த அளவுக்கு தேடாமல் இருப்பது நல்லது. சனி வக்ர நிவர்த்தியான பிறகு தேடினீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்ல வரன்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை வக்ரமான காலகட்டத்துல நல்ல சம்பந்தம் இந்த மாதிரி வருதுன்னா நல்லா விசாரிச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா பின்னால வந்து பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வக்ரமான காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து நிதானமாகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது நல்லது. ஏன்னா ரொம்ப அவசரப்படக்கூடாது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அப்பதான் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள்ல இருந்து நீங்க விலகி இருக்க முடியும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.